கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றாம் வசனம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. இந்த வசனத்தில் சங்கீதக்காரர் சொல்கிறாரு, நம்முடைய கர்த்தர் அல்லது நாம் ஆராதிக்கிற தேவன் யாருன்னு சொன்னால் நம்மை நினைக்கிற தேவனாக இருக்கிறார். அதுதான் சொல்கிறாரு. எப்பொழுது நம்மை நினைக்கிறாரு? நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். உலகத்தில் வசதியாக இருக்கும்போது நம்ம நினச்சி வந்து விசாரிப்பாங்க. நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, வறுமையில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம், சூழ்நிலையில் யாருமே நம்மளை நினச்சி பார்க்குறதில்ல, விசாரிக்கிறது கிடையாது. ஆனாலும் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்மை நினைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகதான் இதே சங்கீதக்காரர் சொல்கிறாரு, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். பாருங்க, நம்முடைய தேவன் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தின் பிரகாரமாய் நாம் சோர்ந்து போகாமல் ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்முடைய நினைவாக இருக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய அடிச்சுவடில் நாம் நடந்து கொண்டு அவரை பின்பற்றி வாழ்வோம். அவருடைய நினைவில் நாம் வாழ்வோம். நிச்சயமாக அவருடைய நினைவில் இருக்கிறவங்களை ஒருபோது அவர் கைவிட மாட்டார், மறக்க மாட்டார். ஆகவே அவரை சார்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து, வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் எங்களை நினச்சிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. யார் நினைக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் நினச்சி இருக்கிறதுக்காக மீண்டும் ஒரு விஷயம் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.